குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய பதிவு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்றதுக்கான பொது பலன்கள். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி லக்ன நேயர்களுக்கு. நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இந்த மாதம் முழுக்க இருக்க போறாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மகரத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய். இதில் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்காருங்க. பிருகு மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு மிக அற்புதமான யோகம் ஏற்படுத்துறாரு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன். பனிரெண்டாம் இடமான மீனத்தில் ராகு. இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு பலன்கள் இதுதான். நடுப்பகுதியில் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன் மீனராசிக்கும், புதன் மீனராசிக்கும், சுக்கிரன் கும்பராசிக்கும் பெயர்ச்சி ஆயிடுறாங்க. மாத இறுதி பகுதியில் புதன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கும், சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கும் வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதம் முழுமைக்கும் இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் மட்டும் நிறைய மாற்றங்களுக்கு உள்ளாகுது. மற்ற கிரகங்கள் எல்லாமே இருக்கிற மாதிரியே தான் இருக்காங்க. சரி, இப்போ இதுக்கான பலன்கள் என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். முதல்ல உங்கள் ராசிநாதனும் லக்னாதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்தில் உச்சம் பெறும்போது தொழில் சார்ந்த முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்தில் எடுப்பீங்க. அது மிகப்பெரிய ஹிட் அடிக்கும், மிகப்பெரிய வெற்றி, லாபத்தை, வளர்ச்சியை கொடுத்துரும். அது உங்கள் தொழிலை பொறுத்து, உங்கள் வேலையை பொறுத்து, நீங்கள் செய்கிற பிஸ்னஸை பொறுத்து, அல்லது ஒர்க்காக இருந்தால் ஒர்க்கை பொறுத்து அது மாறுபடலாம். ஆனால் கண்டிப்பாக ஹிட். நீங்கள் ஒரு விஷயம் செய்வீங்க, அது அது பக்கா ஹிட் ஆகும். ஒருவேளை இந்த மாதம் செஞ்சு ஹிட் அடிக்கலன்னா எப்பயோ செஞ்சது இப்போ ஹிட் அடிக்கும். அந்த நியூஸ், அந்த பெனிஃபிட் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். நல்ல தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை. சகோதரர்களால் நன்மதிப்பு. குறிப்பாக நீங்கள் மேஷராசி லக்னமாக இருந்து சகோதரர்கள் கூட சேர்ந்து தொழில் பண்ணுறீங்கன்னா நல்ல நிலையும் மதிப்பும் வளர்ச்சியும் ஏற்படும். மிக சிறப்பான ஒரு பலன்னு சொல்லலாங்க. ஏன்னா பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா அவங்க ராசியும் பார்த்துறாரு. லக்னாதிபதி உச்சம் பெற்ற ராசியை பார்ப்பது இந்த மாதத்தில் கோர்ட்டு கேஸு, போட்டி பந்தயம், வம்பு வழக்கு, எதிரிகள் தொல்லை, இப்படி எதுவுமே உங்களை டச் பண்ணவே பண்ணாது. நான் சொல்றதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க.
ஏன்னா அவ்வளோ சூப்பரான அமைப்பு மேஷத்துக்கு. நிஜமாங்க, என்னடா இவர் ரொம்ப ஓவராக பேசுகிறாருலாம் நினைக்காதீங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அப்படிலாம் ரொம்ப ஆஹா ஓஹோன்னு ஹைப்லாம் கொடுக்குற ஆள் கிடையாது. உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன். இந்த மாதம் மேஷ ராசி லக்ன நேயர்களுக்கு பெரும்பாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாள் தவிர மற்ற அந்த நாளை தவிர மற்ற நாட்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமாக இறங்கி செய்யுங்க. உங்களுக்கு ஹிட்டு டெஃபினட்டாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அப்படியே கவனிச்சு பாருங்க, ராசிநாதன் உச்சம். அது மட்டும் இல்லை, அவர் உங்கள் ராசியவே தன்னுடைய பார்வையில் வச்சிருக்கார். உச்சம் பெற்ற ராசிநாதன் தன்னுடைய வலுவான பார்வையில், நான்காம் பார்வையில் தன்னுடைய ராசியை வைத்திருப்பதுன்றது மிகப்பெரிய யோகம். சரிங்களா? ரொம்ப யோகமான காலங்க இது. வந்து மாத பலன்கள்ன்றதுனால சுருக்கமாக முடிக்கணுன்றதுக்காக விலாவாரியாக விளக்கலை, போதும் இத்தோட. ரொம்ப யோகமான அமைப்பு, அருமையான அமைப்பு. நிலப்புலன்கள், ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், ஆடு மாடு வளர்க்குறது, சூடான பொருட்கள் தொழில் பண்ணுற ஃபர்னஸ்ஸு, பாய்லர், இந்த மாதிரி இடங்கள்லாம் தொழில் பண்ணுறவங்க எல்லாமே, கரண்ட்டு சம்மந்தமான எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்க, கூர்மையான ஆயுதங்கள் சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டர்ஸு, கடப்பாறை, மண்வெட்டி போன்ற விஷயங்களை வச்சு உழுது தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. அருமையான டைம். லைஃப்பில் ரொம்ப ரேராக தான் இந்த மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதம் நமக்கு செட் ஆகும். இந்த டைமை பயன்படுத்தி ரிஸ்க்கான விஷயங்களை செஞ்சிடணும். ஏன்னா ரிஸ்க்கு சக்ஸஸ் ஆகிடும். எவ்வளோ பெரிய ரிஸ்க்னாலும் சக்ஸஸ் ஆகிடும். நோய்வாய்ப்பட்டுக்குது படுத்திருக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் எந்திரிச்சு நடந்துடலாம். இந்த மாதத்தில் மருந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக அந்த மருந்து பலன் கொடுக்கும். என்ன மருந்து சாப்பிட்டாலும் பிரயோஜனமே இல்லைன்ட்டு இருக்கீங்களா, இந்த மாதம் சாப்பிடுங்க, பலன் கிடைக்கும். அருமையான மாதம், தவற விட்டுறாங்க. தொழில்னு இல்லை, தொழில் நல்லா தான் இருக்குது. வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், கல்வி, நான் ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து சொல்கிறேங்க. பட் இருந்தாலும் பொதுவாக சொல்கிறேன், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எதுலேயுமே குறைய சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. கவலையப்படாதீங்க, சூப்பரான டைம். அதுலேயும் செவ்வாய் சுக்கிரனோட இணைந்து பிருகுமங்கல யோகம் ஏற்படுத்துறாரா. இந்த டைமில் நீங்கள் மேஷராசி லக்னமாக இருந்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்கலாம். அல்லது அந்த டாக்டர்ஸ் வந்து க ஏதாவது உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் கருத்தரிக்கிறது ரொம்ப நல்லதுன்னெலாம் குறிச்சு அது இந்த மாதத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா செவ்வாய் ஆண் தன்மைக்கான காரகன், சுக்கிரன் பெண் தன்மைக்கான காரகன். இது ரெண்டும் ஒரே வீட்டில இருந்து செவ்வாய் வலு பெற்று இருக்கிறதுன்றது அருமையான யோகம். உலகத்தில் நிறைய இடங்கள்ல பெண்கள் ருதுவாவாங்க இந்த மாசத்துல. ஸோ நல்ல சூப்பரான ஒரு மாதம் மேஷத்துக்கு. சரி, நான் நிறைய பேசிட்டேன். ஸோ டக்கு டக்குன்னு விஷயத்துக்கு வந்துடலாம். மாணவர்களின் கல்வி நிலையை பொறுத்த மட்டும் நான்காம் இடத்திற்கும் உச்சம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வை இருப்பது ஓரளவுக்கு சிறப்பான விஷயம். கல்வி நல்லா இருக்கு. மேஷராசி லக்ன நேயர்களை படிக்கிற குழந்தைங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலாம், தப்பு கிடையாது, பயப்படாமல் பண்ணலாம். கொஞ்சம் நீங்கள் படித்ததை நல்லா ரீகலெக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா மட்டும் போதும். ரொம்ப தேவையில்லாத எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு லாஸ்ட் டைமில் தேவையில்லாமல் டென்ஷன் ஏற்றுற வேலையெல்லாம் வேண்டாம்.
தாயாரினுடைய உடல் நலம் அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றம் அடையும். தாயார் சொத்து, தாயார் வீட், அவங்களுடைய ஃபேமிலி, அம்மா சைட்லேருந்து நல்ல செய்திகளோ, நல்ல ஒரு சுலப ஒரு ஒரு நல்ல சுமூகமான ஒரு அமைப்புகளோ உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருந்தால் அதுவும் விலகும். அதே போல் பள்ளி, கல்லூரி போன்ற கல்வித்துறை சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும். சில நேரங்களில் வேலையில் கொஞ்சம் பதட்டப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் இந்த மாதம் உங்கள் லக்னாதிபதி நல்லா இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்குவீங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பதட்டத்தை தவிர்த்துருங்க. கடன் குறையும், நோய் தாக்கம் குறையும், எதிரிகளினுடைய பிரச்சனைகள் குறைஞ்சிரும். சொல்லப்போனால் எதிரிகளே இந்த மாதம் இருக்க மாட்டாங்க உங்களுக்கு. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் உங்ககிட்ட வம்பு வச்சுக்க கூடாதுன்னு ஒதுங்கி தான் இருப்பாங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் போன்ற விஷயங்களை பொறுத்த மட்டும் பெரிய பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த மாதத்தோடைய செகண்ட் ஆஃப் மார்ச் செகண்டில் பிள்ளைகளுக்காக ஏதாவது சின்ன சின்ன செலவு, ஏதாவது கோர்ஸ் சேர்த்து விடுறது, கிளாஸ் சேர்த்து விடுறது, இந்த மாதிரி ஏதாவது செலவுகள், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் வரலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான நல்ல செய்திகள் இந்த மாதத்தில் முதல் பதினைந்து தேதிகளுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ அனுகூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். குலதெய்வ அனுகூலம் இருக்குது. குலதெய்வத்தை கும்பிடுறதும் ரொம்ப சிறப்பு. முதல் பதினஞ்சு நாளைக்குள்ளே கும்பிட்டுருங்க வளர்பிறையில். காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது காதலில் இருந்துட்டு கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணுற நபர்கள் வீட்டில் போய் சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் சூழ்நிலையெல்லாம் பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் நினைவு சில நேரங்களில் டக்குன்னு ஒத்துப்பாங்க, சில நேரங்களில் அடிதடியில் போய் முடிஞ்சிடும். ஏன்னா செவ்வாய் வந்து பொதுவாகவே கொஞ்சம் வம்பு வழக்கு வரக்கூடிய கிரகம். என்னதான் ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தாலும் சில நேரங்களில் ஒரு அடிதடியாகி அப்புறம் சுமூகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் சூழல்லாம் பார்த்து சொல்லுங்கள். பெண்கள், அதாவது இல்லத்தரசிகள், உங்களுக்கும் பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் நீங்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். செய்கிற தொழில் நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நல்ல நேர்த்தியான ஒரு தொழில் வாகு, தொழில் அமைப்பு சிறப்பாக நல்லா நடைபெறும். கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்கு. பல மேஷ ராசி லக்னர்களுக்கு திருமண அமைப்புகள் ஏற்பட்டு திருமணம் கைகூடி குடும்பம் கொஞ்சம் பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நான் ஆல்ரெடி விவசாயம், ரியல் எஸ்டேட்லாம் சொன்னேன் நல்லா இருக்குன்னு. அதுபோல் பாரம்பரிய தொழில் சேர்ந்த ஆடு மாடு வளர்க்குறது, மீன் பிடிக்கிறது, பட்டு தொழில், தச்சு தொழில், ஆசாரி தொழில், மண்பாண்ட தொழில், இந்த மாதிரி தொழில்கள் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே தொழில் சிறப்பாக இருக்குங்க. நல்ல வருமானமும் லாபமும் ஈட்டித்தரும். கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பெருசாக எதிர்காலத்தை, எதிர்கால நிலைகளை அது பாதிக்காது. அரசியல்வாதியா நீங்கள் மேஷராசி லக்னமா இந்த டைம் நாமினேஷன் தாக்கல் பண்ணலாம். ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க, ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை அதில் ஏதாவது கண்ட தசை இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவுத்து விட்டுரும். அதை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு அதில் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னா கூட டக்குன்னு பண்ணிவிடுங்க. ஏதாவது ஒன்று கிடச்சி உங்களுக்கு அப்படி இப்படின்னு தூக்கி விட்டுரும். புரியுதுங்களா? எதுவுமே இல்லைனாலும் ஒருவேளை தோல்வியே அடைஞ்சாலும் கட்சி மேலிடத்தில் உங்கள் பேரில் பரவாயில்ல, நல்லா கண்டெஸ்ட் பண்ணால் நல்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க, நல்ல இது பரவாயில்ல, இவங்களை வந்து நம்ம கையில் வச்சுக்கணுன்ற அளவுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுத்து ட்ரீட் பண்ணுற அளவுக்கு வந்துடும். பயப்படாதீங்க.
ஸோ நல்லா இருக்குங்க. மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்குது. அருமையாக இருக்குன்னா அருமையாக இருக்குது, கவலையப்படாதீங்க. இரண்டாவது பாதியில் சின்ன சின்ன உடல்நல தொல்லைகள் ஏற்படலாம். உட்கார இடத்துல சின்ன சின்ன கட்டிகள், கொப்பளம், காலில் எங்கேயாவது இடிச்சுக்கிட்டு சின்னதாக காயமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் சின்ன சின்ன அசௌகரியங்கள், ஒன்றும் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுத்தாது. சரிங்களா? இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஆறுமுகன். அதாவது நல்ல போர்க்கோலம் புரி போர்க்கோலத்தில் இருக்கக்கூடிய பன்னிரு கரங்களும் ஆறு முகங்களும் கொண்ட சுப்பிரமணியரை வழிபடலாம். அனுகூலமான எண்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசை தென்கிழக்கு திசை. நேர்களே, இந்த மாத பலன்களை நீங்கள் வார வாரம், அதாவது மாதம் மாதம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரெகுலராக கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ரெகுலராக பார்க்குறேன், எனக்கு இந்த மாற்றம் நடந்துச்சு, இல்லை நடக்கலை, இந்த மாதிரி ஏதாவது நடந்தாலும் நடக்கலைனாலும் அதை போடுங்க. அப்போதான் மக்களுக்கும் அது தெரியும், இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இல்லை அப்படின்றது. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த மாத பலன்களை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ஒரு ஒரு இந்த மாதம் எப்படி அதை டேக்கிள் பண்ணுறதுன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? சரிங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு போகலாம். உங்களுக்கு ஜாதகங்கள் பார்க்கணுன்னாலோ, முக்கியமான முடிவுகள் எடுக்கணுன்னாலோ, பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ தவறாமல் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது அலைபேசி மூலமாக கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு துல்லியமாக கணிச்சு பலன்களை பார்த்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.